நமது புராணம் இந்த தலைப்பில் பார்த்துட்டு இருக்கிற எல்லா அன்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ஒரு சிற்பி வந்து ராஜாகிட்ட ஒரு வரம் கேட்டிருந்தான். நான் கேட்கும்போது கொடுங்கன்ட்டு. அந்த உரிய நேரம் வந்தவுடனே அவன் கேட்குறான். அந்த சிற்பி என்ன கேட்குறான் தெரியுமா? உங்களுடைய கிரீடம் வாளியும் என்கிட்ட கொடுங்க, இன்றைக்கி ஒரு நாள் ராஜாவை நான் இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த கதையை பார்ப்போமா? அதாவது காளையார் கோயிலில் மருது சகோதரர்கள், நம்ம பார்ப்போமே சுதந்திர போராட்ட வீரர்கள், அவங்க பெரிய வீரர்கள் மருது சகோதரர்கள். அவங்க வந்து இந்த கோயிலில் வந்து அந்த கோயிலுக்கு சிறப்பான ஒரு தைப்பூச திருவிழா, ஒரு தேரோட்டம் நடத்தணும், அருமையான ஒரு தேர் வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிற்பியில் சிறந்த தலைமை சிற்பியான குப்பமுத்து ஆசாரி அவரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு ரொம்ப அழகாகவும் சிறப்பான ஒரு தேர் நீ வடிவமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்டளையிடுறாரு. அந்த ஆசாரி வந்து என்ன செய்கிறாரு, போய் தேர் வடிவமைக்க ஆரம்பிக்கிறார். தேர் வடிவமைக்க துவங்கும் போது முதல்ல ஒரு விநாயகர் பண்ணுறார். விநாயகர் அப்படி செதுக்கிட்டே வரும்போது அந்த தும்பிக்கை அப்படியே செதஞ்சு இதாகிடுது. அவருக்கு மனசில் உடனே இதாகிருக்கு. உடனே உள்ளே போயிருக்கு அந்த புக்கை ஒன்று எடுத்து பிரித்து பார்க்குறாரு. அதோட சகுனம் என்னன்னு பார்க்குறாரு. பார்த்து மனசில் அப்படியே ரொம்ப இதாகிடுது. அப்புறம் நேராக ராஜாட்ட போகிறார். ராஜாட்ட போய் எனக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். எனக்கு அப்பப்போ வேலை செய்கிறவங்களுக்கு தட்சணையை அப்பப்போ கொடுத்துடணும், அந்த கூலியெல்லாம் அப்பப்போ கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது எனக்கு தட்சணையை வந்து தேர் ஓடுற அன்றைக்கி நான் கேட்பேன், அன்றைக்கி வந்து நான் கேட்குற தட்சணை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே சரி அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிடுறாரு. அதனால் அப்பப்போ அவங்களுக்கு உள்ள தட்சணையெல்லாம் வாங்கி கொடுத்துட்றாரு. தேர் கரெக்டாக அந்த தைப்பூச திருநாளைக்கு தேர் கிளம்ப போகிறது, தேர் வரப்போகுது. தேர் கிளம்புறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அந்த ஆசாரி என்ன செய்கிறாரு, அந்த தேருக்கு அடியில் ஒரு சின்ன ஒரு சக்கையை ஒன்று வச்சு இந்த தேர் நகராதபடி அப்படி வச்சிடுறாரு. அந்த தேரை ஓடட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேரை இது பண்ணி பார்க்குறாங்க, தேர் அசையலை. ஏன்னா அவர் அந்த ஆசாரியை கீழே இதில் வச்சுருக்காரு, அதனால் அது தேர் அசையவே இல்லை. உடனே அப்போ தான் ராஜாவுக்கு ஞாபகம் வருது, தேர் கிளம்பும்போது எனக்கு தட்சணை, நான் கேட்குற தட்சணையை கொடுக்கணும்னு ஆசாரி சொன்னார் ஆக அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஞாபகம் வருது. உடனே அவர் குப்பமுத்து ஆச்சாரி கூட்டுன்னு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கூட்டின்னு வந்தோடனே அவர் சரி நான் கேட்ட தட்சணை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசாரி நீ கேட்டிருந்தியே, உனக்கு என்ன வேணும் கேளுங்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, உங்களோட கிரீடம் உடைவாள் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க, இன்றைக்கி ஒரு நாள் நான் ராஜா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எல்லோரும் பார்த்து பக்கத்தில் இருக்கிறவங்க வாளை தூக்கின்னு வராங்க. என்ன நீ என்ன உனக்கு அவ்வளோ இதாக போச்சா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராஜா சொல்கிறார், நீ யாரும் பேசாமல் இருங்க எல்லாரும், நான் அவனுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அதாவது அவன் என்ன கேட்குறானோ அவன் தரேன்னு சொல்லியிருக்கேன், இன்றைக்கி ஒரு நாள் தானே ராஜாவை இருக்கேங்கிறான், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கிரீடத்தை எடுத்து கொடுத்துட்டு தன் உடைவாளையும் கொடுத்து அவனுக்கு அந்த இதை போட்டு விட்டு ராஜா நீ இருக்குன்னு சொல்கிறார். நான் தேர் மேலே இருந்து நான் கூட தேர் கூட வரேன்னு சொல்லிட்டு தேர் மேலே ஏறி உட்காந்துருக்கான். இந்த பாரு இந்த சிற்பிக்கு பாரு பேராசை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாம் முணுகுறாங்க, இது பண்ணுறாங்க. சிற்பி காதில் வாங்கிட்டே இருக்கார். அவர் ஏன் செய்கிறாரு அது யாருக்கும் தெரியாது இல்லையா. உடனே தேர் கிளம்பிட்டோங்கிறார். தேர் கிளம்பி கொஞ்சம் தூரம் போகிறது. போய் ஒரு இதில் திரும்பும்போது ஒரு கல் மேலே ஏறி இப்படி இதாகும் போது அப்படியே ராஜா அந்த சிற்பி என்ன ராஜாவா வேஷம் ராஜா வேஷத்தில் இருக்க அந்த சிற்பி என்ன பண்ணுற மாதிரி கீழே விழுந்துடுறாரு. அந்த ஆசாரி கீழே விழுந்து அவர் மேலே சக்கரம் இதாகிடுது. அவர் அந்த இடத்துல இதாகிடுறாரு. உடனே எல்லாரும் ஓடி வராங்க. ஓடி வந்து பாரு, இவனுக்கு பேரரசாங்க நல்லா வேணும் அப்படின்னு சில பேர் முணுகிறாங்களா. உடனே ராஜா அங்கேருந்து வராரு. உண்மையிலே ராஜா அவன் வந்து உண்மையிலே ராஜா விசுவாசம் உள்ளவன், பக்தி உள்ளவன், அப்படி உள்ளவன் ஏதோ காரியத்தால இருக்கும்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி வராரு. அவன் வந்து ஒரு இடுப்பில் பட்டு துண்டை பிடிச்சி நான் கையை பிடிச்சா மாதிரி பிடிச்சிட்டு ஏதோ ஒன்று வச்சுருக்காரு. உடனே என்னென்னு போய் அந்த துண்டை விலகிட்டு அந்த பார்த்தாக்க அதில் ஒரு ஓலை இருந்தது. அந்த ஓலையை வந்து உடனே ராஜா எடுத்து படிக்கிறார். அதாவது நான் அந்த தேரை வடிவமைக்க ஆரம்பிக்கும் போது விநாயகர் பண்ண, அந்த விநாயகர் பண்ண விநாயகர் துதிக்கை சிதைஞ்சு போச்சு. அதை போய் சாஸ்திர நூல் பார்த்தேன். அதில் என்ன இருந்ததுனாக்கா, அன்னைக்கு தேர் ஓடுற அன்னைக்கு ராஜாவுக்கு கண்டம்னு சொல்லியிருந்தது, ராஜா உயிருக்கு ஆபத்துன்னு இருந்தது. அதனால் உங்களுக்கு ஆபத்து வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ராஜா உங்களுடைய இதை ராஜா அந்த ஒரு நாளைக்கு ராஜாவை நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் வாங்கி இது பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னோட தான் உங்களை காக்க, அரசனை காக்க வேண்டிய என்னோட கடமை இல்லையா, அதனால் என்னோட கடமையை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. ராஜாவை காக்கிறதுக்காக தன் உயிர் இது பண்ணார். ராஜா கூட பாருங்கள், அவரும் மாதிரி அவன் வந்து ஏதோ தட்சணை கேட்டான்னு தன்னுடைய ராஜதியை அவனுக்கு கொடுக்குறாரு. அதனால் யாருடைய தயவு சிறந்ததுன்னே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு விசுவாசமாக இருந்தாங்க. அதாவது ஒரு குடி மக்களுக்கு மேலே ராஜாவும், ராஜாவுக்கு மேலே குடிமக்களும் அந்த அளவுக்கு ரொம்ப விசுவாசமாக அந்த நாளில் இருந்திருக்காங்க. இதான் அந்த காளையார் கோயிலில் அந்த தேர் வரலாறு இது.